இந்த எடப்பாடி வீழ்த்த ஆயுதம் எடுப்போம்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த வார்த்தை, அந்த ஆயுதம் விஜயா இருக்கலாம்.
அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன். அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்துல தெரியும். ஆயுதத்தை எடுக்க போர்க்களத்துல தானே எடுக்க முடியும். அந்த நேரத்தை தெரியும் உங்களுக்கு.
போர் வந்துருச்சே சார்,
போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு. அதனாலதான் பழனிசாமி எதையும் புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு இருக்கார். புரியுதா?
அவர் ஆயுதத்தை எடுத்துன்றார் பழனிசாமி, நீ அதை சொல்லிக்கிட்டு.
அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்டா தலையில வச்சுக்கிறது தான். எங்கள் ஆயுதம் நீங்க தேர்தல் நேரத்துல பாருங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மூன்று மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதுக்கு கட்சியில நீக்கப்பட்டாங்க, அது எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு பூரா சொல்லுங்க. இபிஎஸ் எதுக்காக டிடிவி ரெண்டாயிரத்தி பதினொன்று?
அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும், பழனிசாமிக்கும் தெரியும். அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம். பழனிசாமிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு. வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க. வேற எதுவும் பழனிசாமி சொல்லி கேட்கறதா இருந்தாலும், ஏன்னா அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு, அருமையான கேள்விகளை என்ன கேட்கிறாங்க. கரெக்டா? நீங்க அதே மாதிரி நேரத்துல நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேட்கறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம். எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது.